உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது வன்னி நிலம், நான் உங்கள் சாந்தன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டம் கனகபுரத்துல வந்து வீட்டுடன் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்கு அமைந்திருக்குன்றது பார்க்கறதுக்கு முன்னம் இப்பதான் என்னுடைய காணொளியை நீங்கள் முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் தொடர்ச்சியாக இதில் காணிகள் விற்பனை தொடர்பாக பதிவிட்டு வருகிறேன். நீங்கள் காணி வாங்குவதாக இருந்தாலும் உங்களுடைய காணிகளை விற்பதாக இருந்தாலும் இந்த வன்னி நிலம் என்ற தளம் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எனவே எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி கிளிநொச்சி டிப்போ சந்தியிலிருந்து கனகபுரம் வீதியில விசேட பொருளாதார மத்திய நிலையம் அருகில தான் இந்த காணி அமைஞ்சிருக்கு. அதாவது கனகபுரம் பிரதான வீதியோரத்திலே இந்த காணி இருக்குது. இந்த காணியின் அளவு வந்து வீதி பக்கமாக தொண்ணூறு அடி அகலம் கொண்டதாக இருக்கு. ஆஹ் இதுல வந்து வாணிப நிலையங்கள் அமைப்பதற்கு மிக அருமையான இடம். மற்றும் ஆஹ் பாத்தீங்கன்னா இந்த காணிக்குள்ள அழகான வீடு ஒன்று இருக்கு. ஆஹ் மற்றும் பயன் தரக்கூடிய மாதிரியான மாமரம், தென்னை மரங்கள் இருக்கு. இந்த காணியின் ஆவணங்களை பார்த்தால் புரோமிட் காணி தான். இந்த காணியை நீங்கள் வாங்குவதாக இருந்தால் நேரடியாகவே உறுதிக்கு பதிவு செய்து கொள்ள முடியும். ஆஹ் பதிவுக்கான ஏற்பாடுகளை நாங்களே உங்களுக்கு செய்து தருவோம். இந்த காணியின் விலை வந்து கடைசி விலையாக நாலு கோடி என உரிமையாளர் கூறியிருக்கிறார். ஆஹ் விலை தொடர்பாக உரிமையாளருடன் கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.